அனைவருக்கும் வணக்கம். பயனுள்ள வீடியோக்களை தினசரி நம்ம வந்து பார்த்துட்ருக்குறோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு கண்டென்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். ராகு கேதுவின் தோஷம், ராகு கேது எப்போது அதிகமாக தோஷம் செய்யும், இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். நல்லா கவனிங்க. இந்த ஒரு பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய தகப்பனார் ஜாதகத்திலேருந்து தான் அதை நான் கண்டுபிடிச்சேன். நல்லா புரிஞ்சுக்குங்க. இது வேற யாராவது புது மேடையில் பேசியிருக்காங்களா அப்படின்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை நம்மக்கிட்ட வந்து ஷேர் பண்ணுங்க. ராகு கேதுக்கள் எந்த வீட்டில் உட்காந்துருக்குறாங்களோ அந்த வீட்டினுடைய அதிபதியை போலவே தங்களை மாற்றிக்குவாங்க. இது உங்களை எல்லாருக்குமே நல்லா வந்து தெரியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சரி, அதே மாதிரி இந்த ராகு கேதுக்கள் வந்து திரிகோணாதிபதிகளோட இணையும் போது நன்மையான பலன்களையும், கேந்திராதிபதிகளோடு சேரும்போது ஓரளவுக்கு நல்ல நல்ல பலன்களை வந்து கொடுத்துட்டு இருக்குது. இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. லக்னத்திற்கு மாரகாதிபதியோடவோ பாதகாதிபதியோடவோ அஷ்டமாதிபதியோடவோ இணையும் போது இங்க ஒரு வித்தியாசமான பலன்களை ராகு கேதுக்கள் தரும். இந்த ராகு கேது ரொம்ப ரொம்ப டேஞ்சர். சரி, நல்லா கவனிங்க. எங்க அப்பா வந்து கன்னி லக்னம், 4ஆம் இடத்துல சனி இருக்கிறார். லக்னத்துல ராகு, 7ல கேது. 7ல இருக்கக்கூடிய கேது குரு வந்து கன்னி லக்னத்துக்கு பாதகாதிபதி. நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். எங்க அப்பா கணக்கு பண்ணாரு, கணக்கு போட்டாரு. எனக்கு சனி தசை வந்து 5ஆம் அதிபதியோட தசை நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், அப்பா உங்களுக்கு சனி வந்து யோகாதிபதி தான், அவரே 6ஆம் இடத்தோட தொடர்புல இருக்கிறாரு, அதனால அவர் யோகத்தை மட்டும் செய்வார்னு தயவு செய்து நினைக்காத. அவர் இருக்கிற சாரம் வந்து பாத்தீங்கன்னா மூல நட்சத்திரம் முதல் பாதத்துல இருக்கிறார், சாரி 2ஆம் பாதத்துல இருக்கிறார். அப்போ மூல நட்சத்திரம்னா யாரு, அதனுடைய அதிபதி யாரு? கேது. கேது எங்க உட்காந்துருக்கிறாரு? பாதகத்தை செய்யக்கூடிய பாதகாதிபதியோடைய வீட்டுல உட்காந்துருக்கிறாரு, பாதகாதிபதியோடைய பார்வையிலையும் இருக்கிறார். எங்க அப்பாவுக்கு விருச்சிகத்துல குரு. அப்போ பாதக ஸ்தானத்துல இருக்கக்கூடிய எந்த பாதக ஸ்தானாதிபதிகள் யாராக இருந்தாலும் அந்த வீட்டை அவங்க தொடர்பு கொள்ளக்கூடாது. தொடர்பு கொண்டாங்கன்னா அது தோஷம். சரி, அதே வீட்லயே பாருங்க, குருவும் இருக்கிறார், சரி கேதுவும் இருக்கிறார். அப்ப 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அங்க ஒரு குருவை விட அதிகமா பாதகம் செய்யக்கூடிய இடத்துல அவர் வந்து இருக்கிறார். இது நம்ம எல்லாருக்குமே இந்த ஜாதகமும் வந்து ஒரு உதாரணத்துக்காக நம்ம சொல்லப்பட்டிருக்கு. அப்ப குரு கூட அங்க மன்னிச்சு விட்டுருவாரு. ஆனா குருவோடைய வீட்டுல இருக்கக்கூடிய கேது விடவே மாட்டார்.
ராகு கேதுக்கள் இந்த மாதிரி நிலைமையில தான் ஒரு மோசமான பலனை கொடுத்துருவார். சரி, சனி தசை வந்துச்சு, சனி தசை சுய புத்தி வந்துச்சு, மூல நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல இருக்கிறாரு. எங்க அப்பாவுக்கு நான் சொன்னேன், அப்பா உனக்கு பாதகத்தை அவங்க செய்ய போறாங்க அப்படின்னு சொன்னேன். எங்க அப்பா மறுத்து சனி எனக்கு 5ஆம் அதிபதி யோகத்தை தருவார் அப்படின்னாரு. ஆனா அவருடைய ஜாதகத்துல சனி மூலத்திரிகோண வீட்டுல, அதாவது மூல நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல வந்து தனுசுல இருந்து 3ஆம் பார்வையாக 6ஆம் வீட்டோட தொடர்பு கொண்டுச்சு. அதனால அவர் 6ஆம் இடத்தின் பலன்களை அதிகமாக கொடுத்து அவர் இறந்துட்டாரு. இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன். சரி, அதே மாதிரி இப்போ ஒரு ஜாதகத்தை நம்ம வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ஜாதகத்தை வந்து நம்ம ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்ல வந்து பார்த்தோம். அந்த ஜாதகம் வந்து நாங்கள் உங்களுக்கு போட சொல்றேன். இந்த ராகு கேதுக்கள் எந்த வீட்டில் இருக்கிறாங்களோ, உதாரணத்துக்கு பாதகாதிபதியோட வீட்டில் இருக்கக்கூடிய பாதக ஸ்தானாதிபதியை விட, பாதகத்தினுடைய அதிபதியை விட அந்த வீட்டில் உட்காந்துருக்கிற ராகு கேது கடுமையான பலன்களை தருது. அதுதான் உண்மை. அந்த விஷயத்தை தான் இப்போ நம்ம ஒரு உதாரண ஜாதகத்துல விளக்க போறோம். பாருங்க, 7/1/1992 வருஷம் காலையில 7 மணி 5 நிமிஷத்துக்கு நம்மளுடைய திருச்சியில பிறந்த ஜாதகம். இந்த ஜாதகம் தனுசு லக்னம், லக்னத்துல ராகு, 7ல கேது. நீங்க கட்டம் வரும், நீங்க கட்டத்துல பாத்துங்க. நான் என்ன சொல்ல வரேனோ அதை மட்டும் இங்க கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துக்கலாம். இந்த ஜாதகத்துல நடப்பு வந்து ராகு திசையில செவ்வாய் புத்தியில வந்து இவருக்கு திருமணம் ஆயிருக்கு. இது ஒரு ஆண் ஜாதகம், திருமணம் ஆயிருக்கு. நல்லா கவனிங்க, இந்த ஜாதகத்துல ராகு வந்து 7ஆம் இடத்துல பாருங்க. இதே மாதிரி நம்ம இந்த வீடியோவுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பேசுவோம். 7ல கேது இருக்கிறார். நல்ல கவனிங்க, எங்க அப்பா ஜாதகத்துல கன்னி லக்கணம் 7ல கேது, இது தனுசு லக்கணம் 7ல கேது. அப்போ இந்த உபய வீடுகளுக்கு எல்லாமே 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் கண்டிப்பாக பாதகம் செய்யுது. அந்த வீட்டினுடைய அதிபதி புதன் பாருங்க, திருப்பி அந்த வீட்டை பார்க்கிறார். நல்லா பாருங்க, எங்க அப்பா ஜாதகத்துல இருந்து நான் என்ன விஷயம் எனக்கு கடவுள் படிப்பினை கொடுத்துச்சோ அதே மாதிரி விஷயம் இங்கேயும் நடந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? ஆனா இங்க வயதிற்கு தகுந்தால் போலதான் பலன் வந்து இருக்கும் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். இங்க இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் புதன். அந்த புதன் வந்து பாத்தீங்கன்னா மூல நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல இருக்கு. மூலம் யாருடையது? கேது. அப்ப கேதுவுடைய அமைப்பு இந்த லக்கணத்துக்கு பாதகாதிபதியோட வீட்டுல உட்காந்துட்டாரா? இப்ப கேது பாதகம் செய்வார் சார். அவர் குரு பார்வையில இருக்கிறார், சனி பார்வையில இருக்கிறார், எந்த கிரகத்தினுடைய பார்வையில இருந்தாலுமே இந்த கேது பாதகம் செய்வார் சார், உறுதியா சொல்லலாம். ஓகேங்களா? பாதகாதிபதி புதனை விட பாதக ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கிற ராகு கேது கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு பாதகத்தை செஞ்சே தருவாங்க. நிறைய ஜாதகங்களை வந்து பார்த்திருக்கீங்க. அப்பா ஜாதகத்துக்கு அப்புறம் நிறைய ஜாதகங்களை அதை ஆய்வு செஞ்சு எடுத்து பார்க்கும்போது பலன் கரெக்டா இருக்குது. இந்த பையனுக்கு திருமணம் நடக்கும்போதே சொன்னேன், சார் இந்த பையனுக்கு வந்து 7ல கேது இருக்குது. ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன், ஒரு 4 வருஷம் இருக்குன்னு வச்சுங்களேன். 7ல கேது இருக்கு, 7ஆம் அதிபதி அவருடைய சாரத்துல இருக்கிறாரு, 7ஆம் அதிபதி திருப்பி பாதக ஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கிறாரு. இது சரியில்லாத அமைப்பு, இந்த பையனுக்கு திருமணம் இன்னொரு 3 வருடங்களுக்கு பிறகு செய்வது நல்லது அப்படின்னு. கல்யாணம் மட்டும்தான் சார் ஆச்சு, வேற எதுவுமே ஆகல சார்.
அப்போ 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது எப்படி அந்த பெண் இவரோட வந்து வாழலை. சரிம்மா, ஏதாவது டைவர்ஸ் கொடுத்துட்டேன்னா மியூச்சுவலாக ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டீங்கன்னா அந்த பையனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணுவாங்களோ? அவங்க அப்பா அம்மா அவங்களுடைய ரிலேஷன்ஸ் எவ்வளோ பேசி பார்த்தோம், அந்த பெண் இது வரைக்கும் பிடி கொடுக்கவே இல்லை. நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கும் இவங்க வந்து விரும்பலை. யார்? இந்த பையனோட அம்மா அப்பா வந்து விரும்பலை. என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஜாதகத்துல 2ஆம் அதிபதி சனி 2ஆம் இடத்துலயே ஆச்சு. அங்கேயும் பாருங்க சந்திரனோட சேர்ந்து. அப்ப குடும்பஸ்தானம் கெட்டு போயிருக்கா? அப்ப இந்த பையனுக்கு முதல் திருமணம்ங்கிறது ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம் போயிருக்கா? இங்க 7ஆம் இடத்துல வந்து இந்த மாதிரி ராகுக்கு எது கண்டிப்பா தோஷத்தை கொடுக்கும் சார். அதற்காக தான் இந்த வீடியோ வந்து நம்ம போட்டது. நல்லா கவனிங்க, மறுபடியும் சொல்றேன். ராகு கேது வந்து எப்பவுமே அஷ்டமாதிபதி வீட்டிலேயோ அல்லது பாதகாதிபதியுடைய வீட்டிலேயோ மாரகாதிபதி வீட்டிலேயோ அமரும்போது எந்த குருவின் பார்வை இருக்கும்போது கொஞ்சம் அதனுடைய பாதிப்பு குறையும் தவிர கண்டிப்பாக அங்க ஒரு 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 நெகட்டிவ் பலன் கண்டிப்பாக கொடுத்தே தீரும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இந்த வீடியோ உங்களுக்கு புரியல அப்படின்னா திருப்பி திருப்பி போட்டு பாருங்க, உங்களுக்கு நிச்சயமா இந்த வீடியோ புரியும். ஓகேங்களா? பாதக ஸ்தானத்தில் அமர்ந்த அஷ்டம ஸ்தானத்தில் அமர்ந்த ராகு கேதுக்கள் அல்லது மாரக ஸ்தானத்தில் அமர்ந்த ராகு கேதுக்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில நமக்கு துன்பம் கொடுத்தே தீருது அப்படிங்கிறதான் இந்த வீடியோ மூலயமா உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறது. இந்த வீடியோவை தொடர்ச்சியா பாருங்க. நம்ம புதுசா பார்க்குறவங்க நம்மளுடைய Online Astro Trichy டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்கன்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.